Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் KERALA lottery அடுத்ததாக வர onam bumper இருபத்தஞ்சி கோடியா இல்லை முப்பது கோடியா ஐம்பது கோடியா, எந்த அன்றைக்கி குலுக்கல் டேட்டு, மற்ற prize எல்லாம் என்ன விவரங்கள் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவல் தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று ஏழு, அதாவது நான் இன்றைக்கி புதன்கிழமை மான்சூன் bumper முதல் பரிசு பத்து கோடிக்கான WINNER யார் அப்படிங்கிறது தெரிய போகுது. அதே டைமில் அடுத்த பம்பரான Onam bumper B R ninety nine என்ன ப்ரைஸ் ஸ்ட்ரக்சர், எவ்வளோ விலை, எத்தனை ticket பிரிண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி எல்லா டீட்டெயிலும் இன்றைக்கி தெரிய போகுது. ஸோ இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா முதல் பரிசு இருபத்தஞ்சி கோடியா முப்பது கோடியா இல்லை ஐம்பது கோடியா அப்படின்ட்டு எல்லாம் நிறையா பேர் கேட்டிருக்காங்க. இந்த டைம் எப்பவும் போல் வழக்கம் போல் இருபத்தஞ்சி கோடி தான் முதல் பரிசு. அதை பற்றி ஆல்ரெடி எல்லோரும் சொல்லியிருக்காங்க. முதல் பரிசு இருபத்தஞ்சி கோடி. குலுக்கல் டேட் மட்டும் பார்த்திங்கன்னா எப்போவுமே செப்டம்பரில் வரும் onam முடிஞ்சு. இந்த டைம் வந்து செப்டம்பரில் வருதா இல்லை அக்டோபரில் வருதா அப்படிங்கிறத தெரில. மேக்ஸிமம் KERALA lottery வட்டாரத்தில் பார்த்திங்கன்னா குலுக்கல் தேதி பார்த்திங்கன்னா ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் ரெண்டு மணிக்கு குலுக்குறாங்க. அதாவது அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி குலுக்கிறதா இருக்குது நியூஸு. இதில் பத்து சீரியலோடு வருது. மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு சி ஒரு சி ஒரு செட்டுக்கு பத்து சீரியல் கொண்ட நம்பர். இதில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு டிக்கெட்டோட ப்ரைஸ் ஐநூறுரூவா. ஒரு செட்டு எடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரரூவா. இதில் முதல் பரிசு பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி கோடி, எல்லா சீரியலும் சேர்ந்து இருபத்தஞ்சி கோடி. சென்ற முறை போன வருடம் பிஆர் நைன்டி த்ரீ விட முதல் பரிசு onam வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த நாலு பேர்கள் வென்றார்கள். அது மாதிரியே இந்த டைம் இருபத்தஞ்சி கோடி முதல் பரிசு எல்லா சீரியலும் சேர்த்து ஒருத்தருக்கு. இரண்டாம் பரிசு பார்த்திங்கன்னா ஒரு கோடி, அதாவது எல்லா சீரியல்லையும் சேர்த்து மொத்தம் இருபது பேர்த்துக்கு ஒரு கோடி இரண்டாம் பரிசு. மூன்றாம் பரிசு பார்த்திங்கன்னா ஐம்பது லட்சம், அதாவது ஒரு சீரியலில் ரெண்டு பேர்த்துக்கு வீதம் மொத்தம் இருபது பேர்த்துக்கு மூன்றாம் பரிசாக ஐம்பது லட்சம் கிடைக்க போகுது. அதே மாதிரி நான்காம் பரிசு அஞ்சு லட்சம். இது ஒவ்வொரு ஒரு சீரியலில் பார்த்திங்கன்னா ஈச் சீரியலில் ஒரு பர்சனுக்கு அஞ்சு லட்சம் ரூபா கிடைக்க போகுது. அதே மாதிரி ஐந்தாவது பரிசு இரண்டு லட்சம், ஈச் சீரியலில் ஒரு பர்சனுக்கு கிடைக்க போகுது. அப்புறம் ஆறாவது பரிசு ஏழாம் பரிசு முறையே அஞ்சாயிரம், ரெண்டாயிரம், ஆயிரம் மற்றும் ஐநூறு. இவ்வளோ தாங்க இந்த ப்ரைஸ் ஸ்ட்ரக்சர். இது குலுக்கல் டேட் மட்டும் பார்த்திங்கன்னா எப்போவுமே இந்த டைமே பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்று ஏழில் வந்துருக்குது. ஸோ அடுத்த டைம் அடுத்த bumper பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்று ஒம்பது இல்லை முப்பத்தி ஒன்று பத்து இந்த மாதிரி வருமா அப்படின்னு முப்பத்தி ஒன்று ஒம்பதுன்னு அப்படின்ட்டு வரும். அப்படி அந்த டேட்டில் புதன்கிழமை வர மாதிரி பார்த்தா அது மாதிரி இல்லை, ஒன்பதாம் தேதி பத்தாவது மாதம் அக்டோபர் ஒன்பதாம் தேதி மதியம் ரெண்டு மணிக்கு புதன்கிழமை தான் குலுக்கல் நடைபெறுது. ஸோ இருபத்தஞ்சி கோடிக்கான குலுக்கல் டேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னும் கரெக்டாக ரெண்டரை மாதம் பக்கமாக இருக்குது. ரெண்டரை மாதம் இல்லை, ரெண்டு மாதம் ஒம்பது நாள் இருக்குன்னா டைம். இதுக்கான lottery ticket எல்லாமே பிரிண்ட் ஆகி அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்துருச்சு. இது வந்து வெளியிட போகிறது பார்த்திங்கன்னா நாளை மதியம், அதாவது இந்த மான்சூன் bumper குலுக்கல் நடைபெறதுக்கு முன்னாடியோ இல்லை நடைபெற்ற பின்னாடியோ இது ரிலீஸ் வந்து அறிவிக்கப்படும். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது தவிர வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோ அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அதே மாதிரி இன்னும் ஒரே நாள், அதாவது இன்னொரு பத்து மணி நேரம் கூட இல்லை, அவ்வளோதான் இருக்குது. பத்து மணி நேரம் இல்லை, சாரி, இன்னொரு அஞ்சு மணி நேரம் தான் இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் bumper ticket எடுக்கலை அப்படின்னா தயவு செஞ்சு ஆன்லைனில் எடுக்காதீங்க. நீங்கள் நேரில் போகிறதா இருந்தால் எடுங்க. இல்லை இந்த bumper எடுக்கலை அப்படின்ட்டு கவலைப்படாதீங்க. ஏன்னா இதை இந்த பம்பரில் பார்த்தீங்கன்னா மான்சூன் பம்பரில் ரொம்ப கம்மி prize தான், பரிசு தொகையும் கம்மி தான், பரிசு பெறுகளும் எண்ணிக்கையும் கம்மி தான். இதே அடுத்த பம்பரில் பார்த்தீங்கன்னா பெரிய பரிசு மட்டுமே மூன்று நான்கு ஐந்து பரிசுகள் இருக்குது. ஸோ இதில் விட்டாலும் அதில் பிடிச்சிக்கலாம். ஸோ தயவு செஞ்சு யாரும் எடுக்கலை அப்படின்ட்டு கவலைப்படாதீங்க. அடுத்த onam bumper வருது, அதில் பார்த்துக்கலாம். ticket prize பார்த்திங்கன்னா அடுத்த onam பம்பரில் ஐநூறுரூவா. அதே மாதிரி பரிசு தொகையும் பார்த்திங்கன்னா அது அந்த அளவுக்கு ஒர்த்தாக பெரிய பரிசாக கொடுக்குறாங்க. ஏதாவது ஒரு பரிசுக்கு எடுத்தாலும் செட்டில் ஆயிடலாம். தயவு செஞ்சு கடைசி நேரத்தில் ஆன்லைனில் எடுக்காதீங்க. இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது போனாங்கன்னா கொடுத்து விடுங்க. தெரியாதவங்க யாராவது போனாங்கன்னா கொடுத்து விடாதீங்க. ஏன்னா யாருக்கு என்ன ப்ராப்ளம் எப்போ வரும்னு தெரியாது. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நீங்கள் போய் எடுக்கிறதா இருந்துச்சுன்னா உங்களுக்கு அஞ்சு மணி நேரத்துக்கு உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற KERALA பார்டரில் போய் எடுத்துக்கோங்க. ஓகே, வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.